வணக்கம். விஜய்யின் தவெக கட்சிக்கு கிடைத்த விசில் சின்னம் வெளியான மிக முக்கிய தகவல். மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் தவெக தொண்டர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4 மாதங்கள் இருக்கும் நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. குறிப்பாக புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய்யின் தவெக கட்சி மீதுதான் அனைவரது கவனமும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது விஜயின் தவெக கட்சிக்கு சின்னம் கிடைத்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது சில நாட்களுக்கு முன்பு கூட சின்னம் வந்துவிட்டதாக செங்கோட்டையனும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் தெரிவித்திருந்தனர். குறிப்பாக அருமையான சின்னம் நமக்கு கிடைத்திருப்பதாகவும் உத்தரவு வந்த பிறகு சொல்லுவோம் என்றும் அவர்கள் கூறியிருந்தனர். அதன்படி மோதிரம் சின்னம் கிடைத்துவிட்டதாக அண்மையில் சில தகவல்கள் வெளிவந்த நிலையில் தற்போது விஜயின் தவெக கட்சிக்கு விசில் சின்னத்தை தான் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக விசில் சின்னத்தை தான் Vijay தரப்பு கேட்டதாகவும் அதன்படியே தேர்தல் ஆணையம் 7 நாட்களுக்கு முன்பு Vijay கேட்ட மாதிரியே விசில் சின்னத்தை அலர்ட் செய்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. சும்மாவே விசில் அடிப்பதில் தவெக தொண்டர்களை மிஞ்ச முடியாது. இந்த நிலையில் தற்போது Vijay கட்சிக்கு விசில் சின்னமே கிடைத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முக்கியமாக இந்த தகவல் Vijay கட்சியின் தொண்டர்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தான் கேட்டபடியே விசில் சின்னம் கிடைத்திருப்பதால் தவெக தலைவர் Vijay அவர்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருப்பதாக கூறப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் மிகுந்த கவனம் இருக்கக்கூடிய கட்சியாக விஜயின் tamilaga vetri kazhagam கட்சி இருந்து வரும் நிலையில் தற்போது அந்த கட்சிக்கு தேர்தல் சின்னமாக விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.